ஏங்க இங்க வந்து பாருங்க எங்க மதுரை மாநாடு. இதுக்கு மேல பெஸ்டான மாநாடு பார்த்துக்கவே மாட்டீங்க. வேற லெவலுங்க. கூமாப்பட்டிங்க கூமாப்பட்டி. எங்க ஊர் மதுரை மாநாடுக்கு வாங்க, வேற லெவலா இருக்குங்க. போலாம் வாங்க மதுரை மாநாடுக்கு வாங்க.
எந்த ஒரு வெஹிக்கிளும் காரும் உள்ள அலோவ் பண்ணல. ஸோ எல்லாமே கார் வெஹிக்கிள்லாம் வெளியில நிப்பாட்டாங்க. ஸோ இடத்த தான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு விளாகாக காமிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விளாகில் என்னென்ன பார்க்க போறோன்றதை சுற்றி பார்ப்போம் வாங்க.
TVK மாநிலத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் தண் தண்ணி வசதிக்காக எங்கெங்கே மக்கள் தேவைப்பட்டு இருக்காங்களோ அங்கங்கே தண்ணி டைரெக்டாக கொடுக்குற வசதி இருக்குது.
ஸோ மக்களே, இதுதான் வந்து விஐபி என்ட்ரன்ஸ். ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஐபிஸ்லாம் எந்தெந்த இடத்துல போகிறாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக வெஹிக்கிள் நிப்பாட்ட போகிறது கிடையாது. இந்த இடத்துல விஐபி, இங்கிட்டு வெளியில் நம்ம மக்கள் உட்கார போகிற மாநாடை பார்க்கறதுக்காக ஸ்டேஜ். ஸ்டேஜை பார்க்கணுமா? பார்க்கலாமா? இதோ உங்களுக்கான ஸ்டேஜ். இதுதான் மக்களே ஸ்டேஜ். இன்னும் நம்ம ஏற்கனவே ஒரு நாலு வீடியோ இருந்த ஸ்டேஜ், இப்போ நாலாவது வீடியோவில் இங்கே பிரம்மாண்டமான ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. லைட்டிங் போட்டு வச்சிட்டாங்க. ஒவ்வொரு லைட்டு பார்க்கறதுக்கு நைட்டுலாம் போட்டு வச்சிட்டாங்க. தண்ணி லைன் பைப் வசதி எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே பக்காவாக போய்கிட்டு இருக்கு. இதே போல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து தொடர்ந்து அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடு பாராபத்தி என்ற மதுரையில் இன்றைக்கி நம்ம இருக்கோம். இங்கே இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து விஐபி என்ட்ரன்ஸ். இது வந்து விஐபிக்கான சீட்ஸ் அளவுக்கு முக்கியமான டிவிகேன் தொகுப்பாளர்கள் அண்ட் பெரிய பெரிய செலிபிரிட்டி எல்லாம் வர இடம்.
இங்கேருந்து ஆரம்பிக்குது பைப் லைன் வசதி.
இது வந்து நம்ம வாட்டர் ப்ராஜெக்ட்.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஸோ ஒரே ஸ்ட்ரைட் எண்ட்லேருந்து பதிலாக இங்கேருந்து நம்ம கனெக்ஷன் கொடுத்து அந்த ஒரு கிலோமீட்டர் வரையும் நம்ம கொடுத்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
இங்கேருந்து ஒரே ஸ்ட்ரீட்
சூப்பராக இருக்குது.
ஓகேண்ணா, இங்கே மக்கள் உட்காரனால கண்டிப்பாக வந்து சேதாரப்படுத்துறதுக்கு தாவி கூட வந்துடலாம்னு சொல்லி தகரத்தில் வந்து ஏறி தாவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாரும் அப்படி பண்ணிடாதீங்க. தகரம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. காயம்பற்றும் அடிபற்றும். ஸோ கொஞ்சம் எல்லாரும் ஜென்யூனாக எல்லாரும் ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து வரதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதான் இன்னொரு கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம். இன்னொரு கவனம் என்னன்னா, மரத்தில் மழை இருக்கிறதுனால ஸோ யாரும் பண்ணாதீங்க அப்படின்னா தான் பண்ணுவீங்க. உங்க கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம்னா, மரம் இருக்குது, மரம் ஏறி கூட விஜயை பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சி யாரும் பண்ணாதீங்க. மரத்தோட வேர்கள் வேணால் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஆனால் காயங்கள் கண்டிப்பாக பட்டுச்சுன்னா ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் கூட காயாறாது. அவ்வளோ உயரத்தில் இருக்கிற மரம் மரம் இந்த மரத்தில் ஏறி கூட விஜய் என்ன பார்த்துடலாம் நினச்சி பண்ணிடாதீங்க. யாரும் பண்ணாதீங்க. பண்ணாதீங்கன்றது தான் நம்ம எல்லாரும் மக்கள்லாம் சில பண்ணுவாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறோம், பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு சேஃப்டிக்காக நாங்கள் விளாக் எடுத்து பண்ணுறதுல ஒரு சின்ன பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு தண்ணி வசதி இருக்குது, ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மக்கள் தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கான எல்லா வேலைகளும் நாற்பது நாற்பத்தஞ்சு நாளாக போய்கிட்டு இருக்கு. இந்தந்த ஒவ்வொரு வேலைகளுக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கரெக்டாக சேஃபாக போங்க. கண்டிப்பாக மாநாடுக்கு விக்கிரவாண்டி மாநாடு என்னென்ன சிரமப்பட்டனோ அந்த மாநாடு இங்கே இருக்காதுன்ற அளவு அந்த அளவுக்கு அவங்க பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சேஃப் அண்ட் சேஃப்டியாக வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நன்றி. இருக்குது, அங்கிட்டு ஒன்று இருக்குது, அங்கிட்டு ஒன்று, அங்கிட்டு ஒன்று. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து தண்ணி வசதி நிறையா வசதி கொடுத்துருக்காங்க. இடத்துலையும் இந்த மாதிரி ஸ்பேஸ் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தண்ணிக்கான வசதியான கூடாரம்.
இது வரையும் இங்கேருந்து விஜயன் அப்படியே நடந்து போவார். இந்த இடத்துல அப்படியே கரெக்டாக சூப்பராக அப்படியே வேற லெவல். என்ன ஒரு மாசமா பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களா? Super super.
இந்த ரேம்ப் இவ்வளோதான்.
நாலு மணி நேரம் நடக்க வேண்டிய மாநாடுக்கு so twenty four by seven work பண்ணால் தான் இந்த வேலையை நடக்க நடந்து முடிக்க முடியும். ஸோ பார்க்குற நமக்கே இவ்வளோ பெரிய வேலைகள் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி நாங்கள் டெய்லியும் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். காலையும் காலைல நைட்டு ஈவினிங்கு சொல்லி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப எவ்வளோ வேலை நடந்துட்டு முடிச்சுட்டு இருக்குன்னு நான் நேரில் பார்க்குறப்ப தான் தெரியுது. அவ்வளோ ஆச்சரியமான ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் பார்க்குறப்ப லேண்டு இவ்வளோதான் அப்படின்றப்ப இன்னும் பெருசாக போய்கிட்டு இருக்கு. கரெக்டாக இதோட கேட் முடிச்சிட்டாங்க. இங்கோட நம்மளோட நட ஐ மீன் விஜயனா ரேம்பக் ஷோ நடந்து முடிக்கணும். இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக வர இடம் தான் பொதுமக்கள் உட்கார்றதுக்கான இடங்கள். ஸோ எத்தனை மக்கள் வருவாங்கன்றது கெஸ் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க எத்தனை பேர் வருவாங்கன்றத. நல்லா கமெண்ட் செக்ஷன் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் ஒர்க் சூப்பர்னு பண்ணிட்டு இருக்கீங்க. தேங்க்ஃபுல். அண்டு எல்லாத்துக்கும் கிரெடிட் ஃபுல்லாகவே உங்களுக்கு தாங்க. நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் எடுக்கிறோம். ஸோ தேங்க்ஃபுல் மக்களே. இதுக்கு ஒரு அண்ணன் ஒரு காரணம், அவருக்கும் நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த வீடியோவில். ஸோ எவ்வளோ பெரிய லேண்ட், இந்த லேண்டில் இதுதான் விஜயனாவோட என்ட்ரன்ஸ். ஐ மீன் விஜயனா பேனர். பொதுமக்களுக்கான என்ட்ரன்ஸ் இதுதாங்க. இதுவரை நீங்கள் பார்த்துருக்க மாடுக்கு விஐபி என்ட்ரன்ஸாக இருக்கலாம். இது பொதுமக்களுக்கான என்ட்ரன்ஸ். இதுதான் ஹைவேஸ், தூத்துக்குடி ஹைவேஸ் வழியாக போடுறவங்க பாலாபத்தி இந்த ஊருக்கு வர வருவாங்க. மாநாடுக்கு எப்படி வரணுன்றதுக்கு இந்த ஒரு என்ட்ரன்ஸ் தான் பதிவு. இது வழியாக தான் உள்ள என்ட்ரு ஆகணும். வாங்க போகலாம்.
வேலைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் மக்கள் கண்டிப்பாக வருவாங்க.
ம்
குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து அனைவருடைய மனதிலையும் விஜய் என்ற எங்கள் Thalapathy வந்து குடி ஏறிட்டாரு.
ம்
அதனால விஜய் என்ற ஒருத்தரை பார்ப்பதற்காக மட்டும் நாங்கள் வந்து எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சாப்பிடாம கூட நாங்கள் வந்து இங்கே வந்து காலையில் ஆறு மணிக்கு வந்து இங்கே வந்து நம்ம அசம்பிள் ஆயிடுவோம்.
ம்
ஏழு மணி ஃபங்க்ஷன் முடிகிற வரையும் நாங்கள் இருப்போம்.
ம்
விக்கிரவாண்டியை விட இங்கே வந்து மிக பிரம்மாண்டமான அந்த மாநாடு நடந்த தொடர் நடந்திருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கண்ணு கட்டின தூரம் இங்கேருந்து பார்த்தா அந்த எண்டு கூட நமக்கு தெரியல, எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது கூட நமக்கு தெரியல, அவ்வளோ தூரத்தில் இருக்கு.
ம்
ரேம்ப் வாக் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது.
ம்
அது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தண்ணி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு மாநாட்டிலையுமே இந்த மாதிரி நடக்கல. வரலாறும் வருங்காலமும் பேசக்கூடிய மாநாடாக இது இருக்கும்.
ம்
வரலாற்றுல நிலைச்சு நிற்கக்கூடிய மாநாடாக இருக்கும். கிண்ண சாதனையை இந்த மாநாடு வந்து நிச்சயமாக Thalapathy என்றையோட மாநாடு இடம்பெறும். இந்தியாவே திரும்பி பார்க்கும், உலகமே வியந்து பார்க்கும் கேப்பபிலிட்டி எங்க Thalapathy என்ற ஒற்றை மனிதருக்காக தமிழ்நாட்டு மக்கள் அன்பையும் அன்பை வந்து விதைச்சிருக்கிறாங்க. அவர் Thalapathy என்ற ஒரு ஒருத்தர் வந்துட்டா போதும், எல்லாருமே வந்து எதையுமே என்ன ஒரு ஒர்க்காக இருந்தாலும் சரி, என்ன ஒரு வேலைகள் இருந்தாலும் சரி, எல்லாரும் இங்கே வந்துருவாங்க. எங்கள் Thalapathy யை வந்து நாங்கள் வருங்கால முதல்வராக பார்க்கணும்.
ம் ம்
கண்டிப்பாக அவரை வந்து வருங்கால முதல்வராக நாங்கள் உட்கார வைக்காம நாங்கள் வந்து ஓய மாட்டோம்.
ம்
நாங்கள் மட்டும் இல்லை, தங்கை தங்கைகள், அக்கா, பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் அனைவருமே வந்து அதை எதிர்பார்க்குறாங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல தலைவர் வேணுன்றதை எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அந்த தகுதியும் திறமையும் அந்த தன்னம்பிக்கையும் எங்கள் Thalapathy அவர்களிடம் இருக்கு. எங்கள் Thalapathyயாலே மட்டுமே தமிழகத்தை காக்க முடியும். வருங்காலத்தில் நல்லாட்சியை கொடுத்து மக்கள் பணியை சிறப்பாக செய்ய முடியும்.
ம்.
ஏழை எளியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையும் அனைவருக்கும் அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக செய்து வழிநடத்துவார்கள்.
ம்.
இந்த மாநாடு கிண்ண சாதனையில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக இடம்பெறும்.
ம். ஓகே.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் உயர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது.
சரி.
வசதி வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ விக்கிரவாண்டி மாநாட்டில் நல்ல தண்ணி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா கொடுத்துருந்தாங்க. இப்போ ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. கட்டுக்கடங்காத கூட்டத்தின் காரணமாக ஒரு சில இடத்துல கொஞ்சம் தட்டுப்பாடுகள் இருந்ததாக சொன்னாங்க.
ம்.
பட் நான் எனக்கு பொறுத்தளவுக்கு நல்லா எல்லா ஃபெசிலிட்டிஸும் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஆனால் அதை விட இங்கே வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
குழாய் பதிச்சு எங்கெங்கே மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு டைரெக்டாக அவங்களுக்கே தண்ணி போகிறது மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இது இந்தியாவிலேயே இந்த மாநாட்டில தான், இந்த Thalapathyயோட மாநாட்டில் தான் இது நடக்குது. வேற எந்த மாநாட்டிலும் இது நடக்கலை. இது வரலாறுக்கு உண்டான மாநாடு இது.
ம்.
கண்டிப்பாக வர இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாடு இந்தியா முழுவதும் உயர்ந்து பார்க்கக்கூடிய எங்கள் Thalapathy உச்சத்தில் இருப்பார்.
சூப்பர்.